இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமையும் டாக்டர்களும் உண்டு. டாக்டர்களும் ஒரு தொழிலாளி வர்க்கத்தில் ஒரு பிரிவு தான். அவர்களும் போராடுவதற்கான எல்லா விதமான ரைட்டும் இருக்குது. முழுமையான நோட்டீஸ் கொடுத்துட்டு அவங்களும் போராட்டம் பண்ணலாம், செவிலியர் பண்ணலாம், மருத்துவத்துறை ஊழியர் எல்லாமே பண்ணலாம். டாக்டர் மட்டும் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது இல்லை, செவிலியரும் பண்ணக்கூடாது. அப்படி பார்த்தாக்க அவங்களோட பிரச்சனை எப்படி தீர்க்க முடியும்?
வரக்கூடாதுன்னு நான் சொல்லல. தன்னுடைய உரிமைக்கு போராட காலத்துக்கு வந்ததுன்னு ஒரு முறை இருந்தாலும் இப்படி ஒரு நிலைமை இருக்குது, இதை எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்க?
ஆ ம்
அது சரி.
இதுவரை அந்த மாதிரி பாதிப்புகள் வரல. அந்த மாதிரி பாதிப்புகள் வந்ததாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கட்சி பிரச்சாரம் பண்ணுது. அந்த பிரச்சாரத்துக்கு வந்து தன்னை தயவுசெய்து நீங்கள்லாம் ஈல்டாகிறாதீங்கிறது என்னோட வேண்டுகோள். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். நோயாளிகள்லாம் செத்து போயிட்டான்னு சொன்னாங்க. அதாவது தமிழ் இந்தியாவில் வந்து இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை வந்து கொண்டு வரணும், உயர் சிறப்பு மரு ப கல்வியில் வந்து கொண்டு வரணும் போராட்டம் பண்ணுறோம். போராட்டம் பண்ணுறப்ப இந்திய மருத்துவ கவுன்சில் என்ன பண்ணுச்சு, இடஒதுக்கீடு கூடாது, இடஒதுக்கீடு வந்தால் நோயாளிகள் செத்து போயிடுவாங்க இந்திய மருத்துவ கவுன்சிலே அறிக்கை விட்டுச்சு. அப்படிப்பட்டவங்களாம் இருக்கிறாங்க நாட்டில். ஒரு இந்திய மருத்துவ கவுன்சிலே அந்த மாதிரி அறிக்கை விடுறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு கட்சி, பிரதானமான ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து சொல்கிறாங்க நோயாளிகள் பாதிக்கப்படுறான்னு சொல்லிட்டு. எந்த நோயாளி பாதிக்கப்பட்டாங்க? அப்போ அவங்க திட்டமிட்டு இந்த போராட்டத்தை தன்னுடைய அரசை காப்பதற்காக செய்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சார், இந்த போராட்டத்துல சப்போஸ் தாமதமாக செய்யப்படக்கூடிய மருத்துவத்தால இப்ப பொதுமக்கள் யாருன்னா உயிரிழந்தா அதுக்கு நீங்க தார்மீக பொறுப்பேற்றுவீங்களா?
அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். அப்படி ஏதாவது இதுவரை நடக்கலை. எதிர்கால இது இப்போ வந்து யாருமே ஸ்ட்ரைக் பண்ணல. ஒருவேளை நோயாளி இறந்தால் அது உறுதிப்படுத்தப்பட்டால் அது தமிழக அரசும் மத்திய அரசு தான் பொறுப்பு. ஏன்னா இருங்க ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். டாக்டர்கள் ஸ்ட்ரைக் பண்ணும்போது நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கல்ல, நோட்டீஸ் கொடுத்தா மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? தமிழக அரசுக்கு தான் இருக்குது. உன்னால தமிழக அரசு செய்ய முடியலனாக்க நீங்கள் என்ன செய்யணும்? மத்திய அரசு வலியுறுத்தணும்ல, செஞ்சு கோரிக்கை நிறைவேற்றல. ஏன் பதினேழு நாளைக்கு போடுறது இழுக்கடிக்கிறீங்க? ஏன் வலியுறுத்த, ஏன் போதிய அழுத்தத்தை கொடுக்கல? அப்போ இதுதான் பிரச்சனை காரணம். ஆனால் திரும்ப திரும்ப வந்து டாக்டர் நியாயமான கோரிக்கை கோரிக்கை வந்து கொச்சப்படுத்தக்கூடாது.
இல்ல இல்ல யாருமே வந்து உங்களுடைய போராட்டத்தை கொச்சப்படுத்தவும் இல்லை. உங்களுடைய போராட்டமானது நியாயமானது, நேர்மையான மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த போராட்டத்தின் போது பொதுமக்கள் இறந்தால் அதுக்கு யார் பொறுப்பு?
நானும் பொதுமக்களும் ஒரு அங்கம் தாங்க. நான் வந்து இப்போ திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா ஸ்ட்ரைக் நடக்கிறப்ப நானும் ஒரு பொதுமக்கள் தான்.
சார், சேவை மனப்பான்மையோட ஒரு டாக்டர் தொழில் செய்யறதா நீங்களே சொல்றீங்க. உங்ககிட்ட தான் அந்த கேள்வி வைக்கிறேன். சேவை மனப்பான்மையோட செய்றீங்க. ஆனால் ஒரு முந்நூறு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட டாக்டர்ஸ் எல்லாம் வந்து இங்க போராட்டம் பண்ணும்போது அந்த நேரத்துல ஒரு பேஷண்ட் இறந்தாலோ இல்லது தாமதமா செய்யப்பட்ட ஒரு மருத்துவத்தால இறந்தாலோ அதுக்கு யார் பொறுப்பேற்பது? அரசாங்கமா இல்ல நீங்களா?
அரசாங்கம் தான் பொறுப்பு. பொது சுகாதாரத்துறை அரசாங்கம் தான் நிர்வகிக்கணும். செவிலியர் போராட்டமா, மருத்துவத்துறை ஊழியர் போராட்டமா, அவற்றுக்கு எல்லாமே தமிழக அரசு தான் பொறுப்பு. அவர்கள் தான் மாற்று ஏற்பாடு, அப்படி ஒரு ஸ்ட்ரைக் நடந்தாங்க மாற்று ஏற்பாடு பண்ணணும். அழைத்து பேசி பேச்சுவார்த்தை மூலமாக சுமூகமாக தீர்க்கணும். அது செய்யவில்லை என்றால் அரசு மேலே வரக்கூடிய கோபத்தை வந்து டாக்டர் மேலே திருப்பக்கூடாது. டாக்டரும் சமூக பொறுப்போடு தான் இருக்காங்க. நீங்கள் தான் சேவை சேவைன்னு சொல்றீங்க, அரசாங்கம் மருத்துவத்தை சேவையெல்லாம் கருதலை, அவங்க இண்டஸ்ட்ரியாக தான் கருதுறாங்க.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.